முதலில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானின் வீட்டு காவலாளி போலீசாரிடம் துப்பாக்கியை காட்டிய விவகாரம் மற்றும் அது தொடர்பாக வெளியான பரபரப்பான காட்சிகளின் விவரத்தை விளக்குகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், இந்த விவகாரம் காலை முதலே செய்தி ஊடகங்கள் அதிகமாக பகிரப்பட்டு வரக்கூடிய ஒரு விவகாரம். தற்போதைய அப்டேட் என்ன சாலமன், விரிவா பதிவு பண்ணுங்க.
கடந்த 2011ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகார் தொடர்பாக தொடர்ச்சியாக வளசரவாக்கம் போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக ஏற்கனவே இவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை மேற்கொண்ட நிலையில அது வாபஸ் பெறப்பட்டதாக நடிகை விஜயலட்சுமி தெரிவித்த நிலையில மீண்டும் இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் அளித்த உத்தரவின்படி வளசரவாக்கம் போலீசார் அவருக்கு சம்மன் அளிக்கப்பட்டு விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று காலை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என வளசரவாக்கம் போலீசார் சம்மன் கொடுக்கப்பட்ட நிலையில அவர் நேரில் வராத நிலை இன்று ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் அவரது வழக்கறிஞர்கள் ஒரு கடிதத்தை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நேரில் ஆஜராகி கொடுத்தனர். குறிப்பாக அவர் பல்வேறு நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருப்பதால, அவர் வெளி மாவட்டத்தில் இருப்பதால அவருக்கு கால அவகாசம் வேண்டும் எனவும், அதாவது 4 வாரங்களுக்கு இந்த விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் எனவும் அந்த வழக்கறிஞர் தரப்புல ஒரு கோரிக்கை மனுவானது கொடுக்கப்பட்டது. அந்த விசாரணை நிகழ்ந்து வரும் நிலையில அடுத்தபடியாக இரண்டாவது முறையாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வீட்டில் வளசரவாக்கம் போலீசார் இன்று மீண்டும் சம்மன் ஒட்டுவதற்காக நீலாங்கரையில் இருக்கக்கூடிய அவரது வீட்டிற்கு வந்தனர். அப்போது வீட்டு வாசல்ல சம்மனானது ஒட்டப்பட்டது. நாளை காலை 10 மணி அளவில் சீமான் அவர்கள் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அந்த நடிகை விஜயலட்சுமி அளித்த புகார் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அளிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஒட்டிவிட்டு வளசரவாக்கம் சென்ற நிலையில் போலீசார் சென்ற நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலாளிகள் மற்றும் தொண்டர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஒட்டப்பட்ட சம்மனை கிழித்ததாக தெரிகிறது. உடனடியாக இது குறித்து நீலாங்கரை போலீசாருக்கு அளித்த தகவலின் பேரில் நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று இந்த சம்மனை கிழித்தது யார் என சீமானின் வீட்டிற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வந்தபோது அப்போது உள்ளே அனுமதிக்கப்படாமல் காவலர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த காவலாளி திடீரென அந்த துப்பாக்கியை எடுத்து மிரட்டியதாக கூறப்படுகிறது. இதனால இரு காவலர்களுக்கும் அவர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு இது தாக்குதலாகவும் மாறியது. உடனடியாக அந்த காவலாளி அமல்ராஜ் என்பவரை போலீசார் பிடித்து ஜீப்பில் ஏற்றி அவர்களை காவல் நிலையத்தில் அழைத்து செல்லும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அவரது மனைவி, அதாவது சீமானின் மனைவி வெளியே வந்து அவரை வெளியே விடும்படி கூச்சலிட்டார். இருப்பினும் போலீசார் அதனை மீறி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று அவர் மீது கைது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். குறிப்பாக 2 பேர், அதாவது சம்மனை கிழித்த வழக்கிலும் போலீசாரை தாக்கிய வழக்கிலும் 2 காவல்துறையினர் இது தொடர்பாக நீலாங்கரை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். நீலாங்கரை காவல் ஆய்வாளர் பிரவீன் மற்றும் நீலாங்கரை காவலர் சவுந்தர் அவர்கள் என இரண்டு புகார்களும் தனித்தனியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இரண்டு புகார்களிலும் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். சம்மனை கிழித்தது தொடர்பாகவும் போலீசாரை தாக்கியது தொடர்பாகவும் பணி செய்ய விடாமல் தடுத்தது தொடர்பாக இரண்டு வழக்குகள் தனித்தனியாக பதிவு செய்யப்பட்டு விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது மட்டுமின்றி இந்த கன், அதாவது காவலாளி வைத்திருந்த அந்த துப்பாக்கி எங்கே வாங்கப்பட்டது, இவர் 2010ஆம் ஆண்டு முதல் வைத்திருப்பதாக கூறப்படும் நிலையில அவர் எக்ஸ் ஆர்மி மேன் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ள நிலையில இது எல்லாம் உண்மையா, தகுந்த ஆவணங்கள் உள்ளதா இவரிடம் என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். இதற்கிடையே இந்த நீலாங்கரை வீட்டை சுற்றிலும் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்ட நிலையில போலீசார், பலத்த போலீசார் இங்கே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தெருவுக்கு பின்புறமும் முன்புறமும் என மொத்தம் சுற்றி 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இங்கு பேரிகார்டு அமைத்து தகுந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். யாராவது உள்ளே வந்தால், அதாவது தொண்டர்கள் உள்ளே வந்தாலும் அவர்களிடம் தீவிரமாக சோதனை மேற்கொண்டு அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இங்கு நாம் தமிழர் கட்சிக்கு வீட்டிற்கு செல்ல தொண்டர்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. இங்கு குடியிருப்பு பகுதி வாசிகளுக்கு மட்டுமே தகுந்த பரிசோதனைக்கு பின்னர் அவர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர். இதனால இந்த பகுதியில், அதாவது தொண்டர்கள் அதிகப்படியாக வருவதால இந்த பகுதி ECR பகுதின்றது எப்போதுமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பகுதி, போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடிய பகுதி. இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் காவல்துறையினர் அவர்களை, தொண்டர்களை இங்கே கூட விடாமல் அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபட்டு உடனடியாக இங்கு இருக்கக்கூடிய அவர்களை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய பணியில் ஈடுபடுகின்றனர். எந்த விதமான போக்குவரத்து நெரிசல் ஏற்படாதபடி, அதாவது தற்போது பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடக்கூடிய நேரம் என்பதால இங்கு நெரிசல் ஏற்பட வாய்ப்பு என்பதால போலீசார் எந்த விதமான நெரிசல் ஏற்படாமல் அங்கு பாதுகாப்பு பணியில கூடுதலாக கவனித்து வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த நீலாங்கரை வீட்டு சுற்றிலும் பாதுகாப்பு பணியில போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இது ஒருபுறம் இருக்க அந்த பகுதியில அந்த இரண்டு நபர்களையும் கைது செய்து போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்த கட்டமாக இவர்கள் குறித்த முழு விவரங்களையும் விசாரணைக்கு பின்புதான் தெரிய வரும் என தெரிய வருகிறது. ராயப்பேட்டை மருத்துவமனையில பாதிக்கப்பட்ட காவல் ஆய்வாளர் மற்றும் காவலர்கள் தீவிர சிகிச்சை எடுத்த பின்பு அவர்கள் புகார் அளித்துள்ளனர். புகாரின் மீது தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நன்றி சாலமன், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.